வணக்கம் அன்பர்களே. நவ கிரகங்களுக்கும் ஒரு ஒரு நாள் தோன்றின தினங்கள்னு உண்டு. அப்படி புத பகவான் தோன்றின நாள் இன்று. இன்றைய நாளிலே சித்திரை மாதம் ஏகாதசி அன்று வளர்பிறை, அதிலே புத பகவான் தோன்றுகிறார். புதன் ஜெயந்தி. இந்த புதன் ஜெயந்தி எதற்காக அப்படின்னு பார்க்க போகிறோம். அதனால் நமக்கு என்ன பலன், இதனால் நம்ம என்ன செய்யணும், எப்படிலாம் அதை வர்ஷிப் பண்ணா நம்ம வாழ்க்கையில பலத்தை காணலாம் அப்படின்னு பார்க்கலாம். புதன் அப்படின்னாலே புத்தி, புதன் என்றால் நண்பர்கள், புதன் என்றால் நகைச்சுவை, புதன் என்றால் மகிழ்ச்சி, புதன் என்றால் குழந்தை, புதன் என்றால் இளமை. இது எல்லாமே சந்தோஷத்தை கொடுக்குது இல்லைங்களா? இப்படி தன்னை பற்றின சொகாடுகள் எல்லாத்தையுமே வளமாக்கி கொண்டிருப்பவர் புதன். சிறிய கிரகம், சுறுசுறுப்பு அதிகமாக கொண்டது, வேகத்தை காட்டுவதும் விவேகத்தை கொண்டதும் விகட கவியாய் இருப்பதும் புதனின் தன்மை. அதனால புதனை ரொம்ப நல்லா நேசிப்பாங்க எல்லாருமே. குழந்தைகளை எப்படி நேசிக்கிறோம், அதனால் புதனும் பிடித்தமானவர். புதன் வளத்தை காட்டுவார், வளமத்தை கொடுப்பதனால் பச்சை கலர்ல இருப்பார். திருமால் எப்படி நமக்கு அனுகிரகமாக இருக்கிறார், வாழ்க்கையிலே அப்படியே ஒன்றி வருவார் இல்லையா? அதனாலே திருமால் இவருக்கு பகவானாய் அமைந்திருக்கிறார். அப்போ புதனை வணங்கினா பெருமாளை வணங்கணும். நம்ம புதனை வழிபடும் போது துளசி அப்படிங்கிறது பெருமாளுக்கு போய் சாதிக்கிறோம். பச்சை, நீலம் இல்லை, பச்சை, பச்சை கலர், பச்சை துண்டு, இதெல்லாம் வந்து நம்ம பண்ணுவோம். அதனால அந்த கள்ளழகர் வரும்போது பச்சை உடுத்து வந்தாருன்னு ரொம்ப விசேஷமா முதலில் கொண்டாடுவோம் இல்லையா? இதெல்லாம் ரீசன் என்னதான். அப்போ பச்சை என்பது அறிவை வளர்க்கும். நல்ல அப்படி கிராப் பண்ணிக்கிறது இல்லையா? சூரியனிலிருந்து ஒளியை பெற்றுக்கொண்டு அது பச்சையத்தை கொடுக்கிறது என்பது வளர்ச்சி, அறிவை கொடுக்கும். புத்தி, நம்பர்ஸ் இதெல்லாம் வரணும். யாரெல்லாம் படிக்கல, படிப்பு சரியா வரல, அதெல்லாம் எனக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்களோ இந்த புதன் ஜெயந்தி அன்னைக்கு அப்படியே பச்சை பயிறு அப்படிங்கிறத நைவேத்தியம் பண்ணி புதனுக்கு படைத்து விட்டு எல்லாரும் கொடுத்து தானும் சாப்பிட்டாங்க. இது நல்ல படிப்பை வளர்க்கும், கல்வி சிறந்த மாணாக்கிறதுக்கு இதெல்லாம் வாழ்க்கையில சின்ன சின்ன வழிகள் தான். பண்ணினாக்க புதனுடைய அனுகிரகம் கிடைச்சிரும். அதனால புதன் கிடைச்சிட்டுனா ஓடி புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம். பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட புதன் ஜெயந்தி என்று இதை அவசியம் நான் சொன்ன குறிப்பெல்லாம் எடுத்துக்கொண்டு இதே போல் நீங்கள் புதனை போற்றினீர்கள் என்றால் வாழ்க்கையிலே ஜெயம் நிச்சயம். வாழ்க வளத்துடன்.